அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, சூரத்து நம்லுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய, அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த ஹுது ஹுது பறவையோடு நடந்த அந்த உரையாடல், அந்த வரலாற்று நிகழ்வு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள், மேனேஜ்மெண்ட் ரீதியாக சரி, லீடர்ஷிப் குவாலிட்டிக்காக சரி, ஒரு ஆர்கனைசேஷன் டிசிப்ளினுக்காக சரி, இன்டெலிஜென்ஸ் கேதரிங் எப்படி பண்ணணும், ஒரு டீம் ஒர்க், இது எல்லாத்துக்குமே மிகப்பெரு படிப்பினையாக சூரத்து நம்மளுடைய அந்த ஆயத்துக்கள் நமக்கு கிடைக்குதுங்க. 20வதுலேருந்து 28வது ஆயத்து வரைக்கும். அதை நம்ம ஒன்றன் பின் ஒன்றராக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். குறிப்பாக நம்ம வாழக்கூடிய நவீன காலகட்டத்துக்கு தேவையான அடிப்படைகள் எல்லாத்தையுமே அந்த வரலாற்று நிகழ்வுகள், அந்த அல் குர்ஆனுடைய அந்த ஆயத்துகள் நமக்கு சொல்லித் தருது. ஸோ மேலாண்மை சம்பந்தமான விஷயங்கள், அதில் இருக்க செய்ய வேண்டிய ஒழுங்குகள் சம்பந்தமான ஒரு டீம் ஒர்க், தகவல் சேகரிப்பு, இது எல்லாத்தையும் பற்றியும் பேசுது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல ஒரு மிகப்பெரிய செய்தியை ஒரு எளிமையான ஒரு வரலாற்றின் மூலம் நமக்கு சொல்லி காட்டுறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து மனிதர்கள்ல படைகள் இருந்தது, ஜின்கள்ல, பறவைகள்ல, எல்லாத்துலேயும் சேர்த்து அவங்களுடைய படையில, அவங்க ஆர்மியில இருந்தது. இவ்வளவு பெரிய அரசு இருந்தாலும் ஒரு சிறிய பறவை கூட என்ன சொல்லுது, அவங்க காணலைன்னா உடனே அவங்களுக்கு தெரிந்து விடும். ஸோ முதலாவதாக அக்கௌண்டபிலிட்டி சிஸ்டம். ஒரு உண்மையான தலைவர் என்பது என்ன செய்வார், தன்னுடைய தலைமைத்துவத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரை பற்றியும் அவர் தெரிந்தவராகவோ செக் செய்யக்கூடியவராக இருப்பார் இல்லையா? ஹுது ஹுது எங்கே, நான் அதை காணலையே என்று சொன்னாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். ஒரு தலைவன் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளாக இருந்தாலும் அனைவரையும் அவன் கவனிக்க வேண்டும், கண்காணிக்க வேண்டும். இவன் வந்து என்னோட கீழ் நிலையில இருக்கிறான் என்று அவனை அலட்சியப்படுத்தி விடக்கூடாது. ஒவ்வொருவரும் முக்கியம். ஸோ எந்த துறையிலும் சரி, பள்ளியில கூட சரி, ஒரு மாணவர் இருந்தாலும் அவரை பற்றி கண்காணிப்பு இருக்க வேண்டும். ஒரு காவல்துறையாக இருந்தாலும் ஒவ்வொரு காவலரும் கணக்கில் இருக்க வேண்டும். எந்த நிறுவனமாக இருந்தாலும் அட்டெண்டன்ஸ் ஆகட்டும், டாஸ்க் ட்ராக்கிங் ஆகட்டும், இது எல்லாம் இருக்க வேண்டும். குடும்பத்திலும் சரி, பெற்றோர் குழந்தையை கவனிக்க வேண்டும். ஸோ இஸ்லாம் சொல்லுவது என்னன்னா, ஒரு அமைப்பில் யாரும் காணாமல் போகக்கூடாது, அதற்கான நல்ல வழிமுறைகள் இருக்க வேண்டும். இரண்டாவது, டிசிப்ளின் இருக்கணும், அது ஜஸ்டிஸோடு இருக்கணும். அதாவது ஒரு ஒழுங்குமுறை இருக்கணும், அதுல நீதித்தன்மையோடு அது இருக்க வேண்டும். சுலைமான் நபி என்ன செஞ்சாங்க? சுலைமான் இஸ்லாம் சரியான காரணத்தை அது கொண்டு வரவில்லை என்றால் கண்டிப்பாக அதை நான் தண்டிப்பேன் என்று சொன்னாங்க. ஒரு தலைவர் என்றால் என்ன செய்யணும்? கருணை இருக்க வேண்டும். அதே நேரத்துல ஒரு ஒரு ஒழுங்குமுறையை மீறும் போது அதற்கான தண்டனையும் இருக்க வேண்டும். ஆனால் அந்த தண்டனை காரணத்தை கேட்ட பிறகுதான் அமல்படுத்தப்பட வேண்டும். அவர்கிட்ட என்ன காரணம் என்று கேட்கணும், ஏன் அப்படி செஞ்சீங்க என்று. இதுதான் ஒரு நீதித்துவம் மிக்க ஒரு லீடர்ஷிப் என்று சொல்லலாம். இன்றைய காலத்துல பார்க்கலாம் இல்லைங்களா, HR டிபார்ட்மெண்ட்ல பார்க்கலாம், வாய்ப்பு கொடுப்பாங்க, பிறகுதான் விசாரித்து தீர்ப்பு சொல்லுவாங்க. ஒரு இராணுவத்துல பார்க்கலாம், அனுபவ குறிப்பு கேட்டுக்கொண்டுதான் நடவடிக்கை எடுப்பாங்க. நீதிமன்றத்துல பார்க்கலாம், இரண்டு பக்கமும் கேட்ட பிறகுதான் தீர்ப்பு கொடுப்பாங்க. இஸ்லாம் சொல்ல வருவது என்னது?
கோபத்தின் அடிப்படையில் ஒரு என்ன செய்யுது, உடனே அமல்படுத்திடக்கூடாது ஒரு விஷயத்தை. மூன்றாவது, ஒரு சிறிய ஒருவர் கூட, ஒரு முக்கியம் இல்லாதவர் என்று கருதப்படக்கூடிய ஒருவர் கூட என்ன அவர் மூலியமாக கூட ஒரு பெரிய தகவல் நமக்கு கிடைக்கும். ஹுதுஹுது திரும்பி வந்தவுடனே என்ன சொல்லுச்சு? அதுக்கு மனசுல இருந்த கவலை கூட மனிதர்களுக்கு இல்லை, அல்லாவுக்கு இணை வைக்கிறாங்கன்ற கவலை அதுக்கு அந்த பறவைக்கு இருந்தது. ஆனா மனிதர்கள் இன்று அதை பற்றி கவலையே இல்லாமல் இருக்கிறாங்க. எவ்வளவு ஷிர்கு தலைவிரித்து ஆடுகிறது. ஸோ ஹுதுஹுது வந்து சொல்லிச்சு, ஒரு பெரிய சாம்ராஜ்யம் இருக்கு, சபா நாடு இருக்கு, அங்க ஒரு ராணி ஆட்சி செய்கிறா, அங்கே தங்கம் செல்வம் இராணுவம் எல்லாமே இருக்கு, ஆனா அவங்க சூரியனை வணங்குறாங்க என்று சொல்லிச்சு. ஒரு பெரிய இராணுவம் கூட பார்க்காத ஒரு தகவலை ஒரு சிறிய பறவை கொண்டு வந்து சேர்த்தது. இன்றைய சமூகத்துல நம்ம பார்க்கலாம் இல்லையா, ஒரு சின்ன ஊழியர் தான் நிறுவனத்துடைய பெரிய மோசடியை கண்டுபிடிப்பார். ஒரு சிறிய ரிப்போர்ட்டர் தான் அரசின் ஊழலை என்ன செய்வார், வெளிக்கொணர்ந்து வருவார். ஒரு சின்ன போலீஸ் தான் என்ன செய்வார், தகவல் பெரிய கிரைமை வந்து கையில பிடிப்பாங்க ஒரு தகவலை கொண்டு. ஸோ இஸ்லாம் யாரையும் இகழக்கூடாது, ஒவ்வொருவருக்கும் மதிப்பு கொடுக்க சொல்கிறது. நான்காவது, முடிவெடுப்பதற்கு முன் தகவலை சரிபார்ப்பது, டேட்டா பேஸ்டு டெசிஷன் மேக்கிங் என்று சொல்லுவாங்க இதற்கு. இந்த தகவல் உண்மையா பொய்யா என சரிபார்ப்போம் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, அதை வந்து உடனே முடிவெடுக்கல. அதற்கு வந்து ஒரு முடிவெடுப்பதற்கு முன் தகவலை சரிபார்க்கிறதுக்கு அவங்க முயற்சி செய்தாங்க. ஸோ உணர்ச்சியினால் நம்ம முடிவெடுக்கக்கூடாதுங்க. எப்போதுமே வந்து வெரிஃபிகேஷன் என்பது முக்கியம், அதன் பிறகுதான் ஆக்ஷன் வரணும். இன்றைய காலகட்டத்தில் பார்க்கலாம்ல, நியூஸ் என்பது சரிபார்க்கப்படாமல் அது போடப்படக்கூடாது மக்கள் மத்தியில். டாக்டர் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு தான் மருந்து தர வேண்டும். ஒரு அரசு இருக்கிறா, அந்த அரசு வந்து இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியில சோதித்த பிறகுதான் முடிவு எடுக்க வேண்டும். வியாபாரமா மார்க்கெட் டேட்டா பார்த்துட்டு தான் அவர் முடிவு எடுக்கணும். ஸோ அறிவு, ஆய்வு, பிறகுதான் முடிவு. இதை இஸ்லாம் சொல்லி கிடையாது. ஐந்தாவது, போர் இல்லாமல் தூது வழி. அதாவது சுலைமான் இஸ்லாம் கடிதம் அனுப்புறாங்க, நீங்கள் அமைதியாக வந்து என்ன செய்யுங்க, சேர்ந்து விடுங்கள் என்று சொல்றாங்க. ஸோ ஒரு வார்னிங் இருக்கு, ஆனால் அமைதியுடன் கூடிய ஒரு மரியாதையுடன் கூடிய ஒரு வார்னிங். முதலில் டிப்ளமசி, கடைசியில தான் ஆக்ஷன். இதுதான் என்று யூகே, யூஎன் நாடுகள் எல்லாம் முதலில் பேச்சுவார்த்தை, பிறகுதான் என்னது சாங்ஷன் அல்லது இராணுவம். ஸோ இஸ்லாமிய மேலாண்மை பார்க்கலாம். சண்டை என்பது கடைசியில தான், அமைதி தான் முதல்ல வரணும். அடுத்த ஆறாவது முக்கிய விஷயம் என்றால், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் படையில மனிதர்கள், ஜின்கள், பறவைகள் இருந்தது. ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒரு பங்கு இருந்தது, ஒரு கோஆர்டினேஷன் இருந்தது. இதுதான் இன்று என்னது நிறுவனங்களாகட்டும், ஃபைனான்ஸ், மார்க்கெட்டிங், ஹெச்ஆர் என்று, அடுத்து சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் டிசைன் என்று. ஸோ இஸ்லாமிய பாடம் என்னன்னா, வேறுபட்ட திறமைகளை ஒன்றாக இணைக்கும் தலைவன் தான் உண்மையான தலைவனாக இருக்க முடியும்.
ஒரு நாடு ஆகட்டும், அதில் ஆர்மி இருக்கணும், நேவி இருக்கணும், ஏர்ஃபோர்ஸ் இருக்கணும், ஒரு ஜாயிண்ட் கமாண்ட் என்பது இருக்க வேண்டும். அடுத்து ஏழாவது முக்கிய விஷயம் இன்ஃபர்மேஷன் ஃப்ளோ என்று சொல்லுவாங்க, தகவல் ஓட்டம். ஹுதுஹுது வந்து தகவல் சேகரிப்பாளராக, ஒரு ரிப்போர்ட்டராக, ஒரு மெசஞ்சராக இருந்ததுன்னு சொல்லலாம். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சிஐடி, ரா ஃபீல்டு ஏஜென்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். நியூஸ் கரஸ்பாண்டன்ட் ஆகட்டும், பிஸ்னஸ் மார்க்கெட் ரிசர்ச் ஆகட்டும், இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் ஆகட்டும், ஒரு வெற்றி அமைப்பில் ஒரு ஃபீல்டு, ஒரு லீடர், ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு ஆக்ஷன் எல்லாமே இருக்கணுங்க. ஸோ சுலைமான் அலி இஸ்லாமுடைய இந்த வரலாறு ஒரு குழந்தைக்கு சொல்லக்கூடிய ஒரு சாதாரண கதை மட்டும் இல்லை. இது ஒரு மாநிலம் எப்படி நிர்வகிக்கப்பட வேண்டும், ஒரு நிறுவனம் எப்படி நடக்க வேண்டும், ஒரு மஸ்ஜித், ஒரு பள்ளி, ஒரு தாவா குழு எப்படி ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பதற்கான எல்லா பாடங்களும் இதில் இருக்கு. ஒவ்வொரையும் மதிக்க வேண்டும், ஒழுங்கு இருக்கணும், கட்டுப்பாடு இருக்கணும், தகவல் சேகரிப்பு இருக்கணும், தகவலை சரிபார்ப்பு இருக்கணும், அமைதியான வழியில் ஒவ்வொரு விஷயத்தை கையாள வேண்டும், ஒரு டீம் ஒர்க்காக குழு வேலையாக சேர்ந்து இணைந்து செயல்பட வேண்டும். இதுதான் இஸ்லாமிய மேலாண்மை முறை.